அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய வழிபாட்டை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செஞ்சிட்டா உங்களது எதிர்காலம், உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தாருடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் முருகப்பெருமானுடைய அருளால். கார்த்திகை மாதம் என்பது சிவனுக்கு உரிய மாதம், உங்களுக்கு தெரியும். அதே சமயம் முருகனுக்கும் உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். முருகப்பெருமானை வளர்த்தது திருக்கார்த்திகை பெண்கள். எனவேதான் இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி கார்த்திகை மாதமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் நான் சொல்கிற வழிபாட்டை அனைவரும் செய்ய முயற்சி செய்யுங்கள். மிக எளிமையான வழிபாடு தான். வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்தால் நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த ஐஸ்வர்யலட்சுமி பூஜை ஒவ்வொரு மாதமும் எப்படி செய்யணும், ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கணும், ஒவ்வொரு நாளுடைய ராசி பலன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற நாங்கள் தொடங்க இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தின் வருமானம் அதிகரித்து நீங்கள் நினைத்த இலக்கை அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு பணவசியம் ஏற்பட வேண்டும். 2025ஆம் ஆண்டு உங்கள் குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்படுவதற்காக ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய சூத்திரங்களை பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக சொல்லித்தரப் போகின்றேன். ஆக இந்த இரண்டு வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய முழு விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்க பெயர் டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த இரண்டு குழுக்களுடைய முழு விவரத்தை தர. மேலும் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, 2024ஆம் வருடம் திருக்கார்த்திகை தீபம் எவ்வாறு ஏற்ற வேண்டும், திருக்கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள் எப்படி தீபம் ஏற்றணும் ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துட்டேன். இது வரைக்கும் அந்த திருக்கார்த்திகை தீப பதிவை நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் தரேன், பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இந்த விரதம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கணும், வழிபாடு எப்போ செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? 14/12/2024 மாலை 4:17க்கு பௌர்ணமி திதி தொடங்கி 15/12/2024 மதியம் 3:13 வரை பௌர்ணமி திதி இருக்குது. எனவே 14ஆம் தேதி மாலை இந்த விரதத்தை தொடங்கி 15ஆம் தேதி மதியம் 3 மணி வரை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். நீங்க எப்ப பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னா ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 14ஆம் தேதி மாலை நீங்கள் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றிட்டு விரதத்தை தொடங்கிருங்க. 15ஆம் தேதி மதியம் 3 மணி வரைக்கும் விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இடையில பூஜை எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். எப்படி பூஜை பண்ணணும்? உங்கள் வீட்டில் வேல் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அதற்கு சந்தன அபிஷேகம் செய்ய வேண்டும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் அல்லது இளநீர் அல்லது பால் சாதம் வைக்கலாம். அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் வாசனை பூக்களை பயன்படுத்துங்க. இன்னொரு சூட்சமாக சொல்கிறேன். நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் சிலை மற்றும் முருகப்பெருமான் படம் அல்லது முருகப்பெருமானுடைய வேலுக்கு முன்பாக 6 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். எந்த எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும்? நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரித்து தரும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு இந்த 6 தீபங்கள் ஏற்றுங்கள். அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு இந்த 6 தீபங்கள் ஏற்றலாம். 6 தீபங்கள் ஏற்றிவிட்டு பூஜை அறையில் வேறு ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒற்றைப்படையில் தீபம் கணக்கு வரணும். 6 தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நான் சொன்ன நன்மை அப்படியே உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி கார்த்திகை பௌர்ணமி முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நீங்கள் பூஜையை நல்லபடியாக செய்து முடித்து விரதத்தை 15ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு மேல் எப்பொழுது வேண்டுமானால் நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக ஒவ்வொரு பூஜையும் வழிபாடுகளும் மிக சிறப்பாக பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய் மற்றும் நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகிய 3 எண்ணெய்கள் மற்றும் 9 தெய்வவசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி வழங்கப்படும் ஒரு அற்புதமான மூலிகை தீப எண்ணெய். அதே போல 29 அற்புதமான ஊட்டச்சத்து பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து நன்றாக பொடியாக்கி ஆனந்த ஒளி ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்துமாவு என்ற ஒரு ஊட்டச்சத்து பொடியை நம்ம தந்துட்டு இருக்கோம். மேலும் வரலட்சுமி பூசு மஞ்சள் 14 ஆயுர்வேத பொருட்களை கொண்டு தயாரித்த வரலட்சுமி பூசு மஞ்சள் பெண்களுக்காக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவிற்கு நீங்களும் பங்களிப்பு தரலாம். இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்களை கேட்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.